என் உள்ளம்
ஆடும் மயிலே என் மேனி
அதில் அழகிய தோகை என் உள்ளம்
அவ்வுள்ளம் என்னும் தொகையினால்
கந்தன் உறவை கண்டேன் ஆசையினால்
உறவை கண்டேன் ஆசையினால்
எனக்கு இடம் உண்டு
ஆறு மணக்கும் முருகன்
மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
எனக்கும் இடம் உண்டு. நண்டா உன் பொண்டாட்டி.
அழகா கங்கையில போய் தீர்த்தமாடி பாவத்தை தீர்த்துட்டு நம்ம
அம்மா
ஆஹா,
தலையில வச்சிருக்கமே தங்க பொட்டணம், இது யாருடைய தெரியுமா?
யாரை நம்பி நான் பிறந்து
மட போங்கடா.
போங்கடா போங்க.
ஏன்னா தலையில பொட்டணும் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா.
அவனுக்கு ஜாலி.
ஆஹா.
அவன் அவன சண்டைக்கு வந்தாலே கிளவி.
கிழவி
அந்த சண்டையிடுகின்ற வந்த கிழவி மகள் சரப்பள்ளியை
தங்க சரப்பளியை தங்க சரப்பளியை
தட்டாரிடத்தில் விளையாட்டலாம் சந்தோஷம் ரொம்ப ரொம்ப.
விலை கட்டலாம் என்று தேடுகிற வண்டை கிழவி மகள்
தங்க சரப்பள்ளி தங்க சரப்பள்ளியை
இங்கே தட்டார் இடத்தில்
விலை காட்டலாம் என
சந்தோஷம் ரொம்ப ரொம்ப
விண்ட நிலத்திலே ரெண்டொரு காதம் விரை நடந்திடவே
விரைந்து நடந்திட அங்கு விரைந்து நடந்திடவே. ஓஹோ,
அந்த தாசியை கொன்றந்த இரத்த வெறி தண்ணீர் வகை எழும்பு
இந்த நிலத்தில் ரெண்டொரு காதம்
விரைந்து நடந்திடவே விரைந்து நடந்திடவே
இங்கே சதிய கொண்ட
இரத்த வெறியாலே
தண்ணீர் தகை எலும்பு.
வேதி மனசுல சந்தோஷம் ஆனந்தம் தான் ஆடுது.
தாண்டவண்ணா ஆறு லட்சம் பொண்ணுடம தலையில இருக்கு.
ஆ ஆமா
அதான.
என் பொண்டாட்டிய கொன்னாச்சு.
ஆமா,
ஆமா,
பொண்டாட்டின்னு அவன் என்ன பொண்டாட்டி நமக்கு?
அதான. அப்பா இல்ல.
அவன் நமக்கு பொண்டாட்டியா? நம்மளை குழி தோண்டி புதைச்சவ தானே.
அதான.
அவளை நாம முந்திட்டோம், அவளை புதைச்சாச்சு.
ஆமா, ரைட்டு.
நம்மளை யாரும் எதுவும் வரல நீட்டி பேச முடியாது.
ஜாலி ஜாலி ஜாலி, நல்லா ஜாலியா இருக்கலாம்.
ஜாலி.
இந்த நகையெல்லாம் யாருகிட்ட கொடுத்தோம்?
தட்டாட்ட போய் எடை போடும்.
அந்த வண்ட கிழவி மகன் நகை.
ஆஹா, ஆமா.
தானே. இதை என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
நேரே காசிக்கு போய் நேரத்தை சாமரத்தை வித்து,
போய்
ஏன் நேரே ஆசாரிக்கிட்ட போய்
ஆசாரியை வித்து,
ஏய்
ஆசாரி விற்காத, நான் ஆசாரி போய் நான் தங்கச்சி நகையை வித்து
ஆசாரிகிட்ட போய் தங்கத்தை வித்து
வித்து
ஆஹா
ஒரு ஏழு எட்டு பசு பிடிக்கணும்.
பசுவ ஆள் ஏறி போறீங்க.
லாரி வாங்கணும். லாரி தானே வண்டிக்கு பொருள் ஏற்றலாம்.
லாரி ஆ லாரி லாரி ஆ லாரி வாங்கி
ஒரு ஏழு எட்டு லாரி, ஒரு எட்டு கப்பல்.
கப்பல் கப்பல் வாங்கி எங்க விடணும்?
எட்டாவளியா போறது.
கப்பலை நேர பிடிச்ச ரூபாய் விலைக்கு வாங்கி கப்பலை ரோட்ல விட்டுறாண்டிதான், லாரியை கடல்ல விட்டுறாண்டிதான்.
ஆஹா லாரிய
ஏன் கொப்பை மோவன், ஏன் கொப்பை மோவன, ஏன் கேனா கீனா மோனா,
கேனா கிரானா
கேனா கீனான்னு அர்த்தம் என்ன?
கேனா கேனா கீனா, நீ ஒரு கேன கிறுக்கேன்னு அர்த்தம்.
கேனா கீனான்னு அர்த்தம் அது சரிதான், இது உள்ளதுதானே.
ஏய் ஏ கப்பலை வாங்கி ரோட்ல விடணுமா, லாரியை பிடிச்சிக்க கடலுக்குள்ள விடணுமா?
அதானே
ஏ லாரியை வாங்கி ரோட்ல விடு, லாரியை வாங்கி ரோட்ல விடு.
நான் எப்படி சொன்னேன்? அம்மா லாரி தானே ரோட்ல போகும்.
நீ அப்படி சொல்லியே, லாரியை கொண்டு கடலுக்குள்ள விடணும், கப்பலை கொண்டு ரோட்ல விடணும்னு சொன்ன.
ஆ ஆ ஐயோ, அவசர புத்தி யாரை விட்டுச்சு?
அண்டாக்குள்ள கை விட்டாலும் இடிச்சுக்கிட்டு தான் இருக்கும்.
அதை ஏன்னா அந்த பவுரு தலையில பொட்டணம் இருக்கு பார்த்தீங்களா?
பவுசு
இந்த பாருங்க, இத்தனை வித்தாலும் கப்பல் லாரி வாங்கி விட்டாலும் பரவாயில்லை, ஒரு யானையை வாங்கணும், யானைக்கு மேல உட்காரணும், நேரே ஒரு ராஜா வீட்டுக்கு போகணும், ராஜா வீட்டுக்கு போகணும் கேட்கணும்.
ஆமா. ஆ ஆமா. யானை வாங்கணும், ஆஹா போனோம். ஓஹோ, ராஜா வீட பெண் கேட்க போறியா?
ராஜா ராஜா வீட்டு பொண்ணை கேட்குற அளவுல வந்துட்டான். அது மட்டுமா, வேதையினுடைய ஆனந்த தாண்டம் ஆடி வருகிற போது
ம் அப்படி
ஆஹா
தாசியாகி அந்த லட்சுமியை கொன்னான் பாருங்க.
அம்மா.
அந்த ரத்த வெறி அவனுக்கு அப்படியே மனசுக்குள்ள திக்கு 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 திக்கு.
ஏன்னா இவங்க வந்து வேதியர்கள்,
ஆ
ஆ
ஆமா.
சிவபூசைகள் செய்யக்கூடிய மனுஷங்க.
ஆ
ஆமா ஆமா,
இந்த ரத்தங்கள்லாம் அவங்களுக்கு பிடிக்காது.
இவங்களுக்கு வந்து ஒரு துளி ரத்தத்தினால உடனே மயங்கி பொத்துட்டு விழுந்து விழுந்துருவாங்க.
உடனே படபடனே வந்து மயக்கம் விழுந்துரும். இவரு இவ்வளவு அலைஞ்சு வந்தாரு பார்த்தீங்களா,
அப்படி ம்
ஆமா.
தன்னால உதடு காஞ்சி தண்ணி தாகத்துல கொண்டு விட்டு.
உதடு ஆ
இவனுக்கு படபடன்னு வந்து தண்ணி குடிக்கணும் போல தோணுது.
அம்மா சரி
இந்த காட்டுக்குள்ள எங்க தண்ணி இருக்கு?
ஆ
அக்கம் பக்கம் பார்த்தால் அங்க ஒரு வட்ட கிணறு, அதுக்கு பக்கத்துல ஒரு தோண்டியும் கயிறு.
அம்மா தண்ணி அம்மா ஆ ஆமா, இதுல யாரெல்லாம்
ஆ
இவன் கண் யாரு?
இருக்காவோ தெரியுமா? இவனுக்காக வேண்டி
ஆ
ஆ
யமன் காலன் தூதன் அதுல மூணு இருக்கான்னு இவனுக்கு தெரியாது.
ஆஹா
அது மட்டும் இல்லாம சனீஸ்வரனும் கூட இருக்காரு.
அவன் ஒரு இறையில இருக்கான்.
அவர் இருக்க வெளியில தெரியல.
அம்மா நாலு அங்கதான் இருக்காங்க
அப்ப இவன் என்ன செஞ்சான் தெரியுமா? தங்க பொட்டணத்தை களை எடுத்து இந்த கிணத்து தோளத்துல வச்சான்.
வச்சு. ஆமா ஆமா, ஏன்னா செவளமும் நல்ல கட்ட செவளம் தான், கிணத்த செவளத்துல அது கீழே இறக்கி வச்சான்னு
ஆ ஆமா வச்சான். உள்ள ஒரு மிதி படிக்கல் இருந்து அந்த
சரிதான்.
ஆஹா
படிக்கல்ல நின்னுக்கிட்டான்.
ஆ தோண்டி கீழே போட்டான், தோண்டி தண்ணிக்குள்ள போட்டான், கயிறு கைக்குள்ள இருக்கு.
நின்று தோண்டிங்க இருந்து பத்தியில தோண்டி கிணத்துக்குள்ள கூட தண்ணி. அப்புறம் கயிறு என்ன செஞ்சான்? கயிறை
அதான
அம்மா ஆஹா
பிடிச்சிக்கிட்டு இந்த தண்ணி மோந்த உடனே இந்த கல்லுல மிதிப்படிகள்ல நின்னுகிட்டு தண்ணி எடுத்தா
ஆமா. தூக்கி எடுத்தாச்சுன்னா கல்லு அசையத்தானே செய்யும்.
கல் அசைஞ்சு பத்தியில.
ஆமா.
அதுக்குள்ளதான் சனீஸ்வரன் இருக்காரு.
அதுக்குள்ள என்னது இருந்துச்சு?
கருணாகம் இருக்கு, கருணாகம்.
ஐயா நாக பாம்பு. இவன் அங்க இங்க அசைச்சான் பாருங்க.
ஆமா.
அந்த கல்லுல லேசு லேசா நஞ்சு அந்த பாம்பு உடனே வெளியே வந்துட்டு
ஆஹா,
வந்து அவன் வேதியனுடைய கால் பாதத்துல ஒரு ஓட்டம்
நச்சுன்னு ஒரு முத்தம் கொடுத்து பாருங்களா.
முத்தமா
மொத்தமா கொடுத்துச்சு, மொத்தமா கொடுத்துட்டு அவனுக்கு.
அதான்.
மொ- மொத்தமா கொடுத்துட்டோம்.
ஆமா,
ஆமா.
கொ- கொத்தி விட்டு.
இவன் எப்படியா தண்ணி குடிச்சுன்னு வேகமா.